ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேஜிக்கல் புக்கு தான் பார்க்க போகிறோம். மேஜிக்கல் புக்கு உண்மையிலேயே வேற லெவலாக இருந்துச்சு. எனக்கு இதை பார்க்கும்போது செம சிரிப்பாகவும் அதிசயமாகவுமே இருந்துச்சு. ஏன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அதனால எனக்கு ஆச்சரியமாகவே இருந்துச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், அந்த ஒரு அட்டை மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த அட்டையை வச்சு தேய்ச்சோம்னா அது வந்து அவங்க நடக்கிற மாதிரி, ஓடுற மாதிரி, பறக்கிற மாதிரி, இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபீலாகவே இருந்துச்சு. இது உண்மையிலேயே செம்ம சூப்பராக இருக்குது. பாருங்களேன், இந்த கோழி எவ்வளோ அழகாக நடக்குதுன்னு பாருங்களேன். இந்த பூச்சி அதை விட சூப்பராக பறக்கிற மாதிரியே இருக்கும். பார்த்துட்டே இருங்க, பறக்கும் பாருங்களேன். எப்படி பறக்குது பார்த்தீங்களா? உயிர் உள்ள மாதிரியே தெரியுது. அப்படியே மான் ஒன்று இருந்துச்சு, அது செம்ம சூப்பராகவே இருந்துச்சு பாருங்களேன். மான் இதுதான் அவ்வளோ அழகாவே இருக்கு. அதை வச்சு தேய்க்கும் போது சூப்பராக அப்படியே நடந்து போகிற மாதிரியே இருக்குது. இது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி மேஜிக்கல் புக் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பாருங்களேன், இந்த லேடி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, லேடியா கால பயணத்துல, ஆனால் எவ்வளோ அழகா வந்து ஓடுற மாதிரி இருக்கு. அது என்னால் வந்து ஒரு கையில மொபைலையும் ஒரு கையிலையும் வச்சு பிடிச்சிட்டு செஞ்சனால என்னால் சரியா அது செய்ய முடியல. ஆனாலுமே ஏதோ ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஓரளவு ஓட்டி அடிச்சிட்டேன். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, செம சூப்பராகவே இருக்குல்ல. எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. எனக்கு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. இந்த பிக்கு பாருங்களேன், எவ்வளோ அழகா அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்க மாதிரி இருந்துச்சு. அதான் ரெண்டு கையிலையும் வச்சு செய்யும் போது செம்ம சூப்பராக இருந்துச்சு. இந்த கார் அழகாவே ஓடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே கூடவே சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ யாருக்கு பிடிச்சிருக்குதோ அவங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி மேஜிக்கலான புக்கெல்லாம் வாங்கி வாங்கி அடுத்தடுத்த வீடியோல போடவா வேணாமா அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லுங்க. கத்திரிக்கோள் செம்ம சூப்பராகவே கட் பண்ணுற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் கட் பண்ணலாம் இல்லை, கட் பண்ண மாதிரி தெரிஞ்சிச்சு. இந்த சிங்கம் பாருங்களேன், பாருங்களேன், செம்ம சூப்பரா இருக்குல்ல. ஆச்சரியம் ஆச்சரியம் தான். இது என்னன்னு எனக்கு சரியாவே தெரியல. ஆனா இது வந்து ஃபேன் ஓடுற மாதிரி இருந்துச்சு. நல்லாவே பார்க்கவே செம்ம சூப்பராகவே இருந்துச்சு. எப்படி இது என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சைக்கிள்ல செம்ம சூப்பரா ஒருத்தவங்க ஓட்டிட்டு போவாங்க பாருங்களேன், எவ்வளவு அழகா ஓட்டிட்டு போறாங்கன்னு மட்டும் பாருங்க. இங்க பாருங்களேன், செம்ம சூப்பரா இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.